ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுப்ரபாதம். துயிலெழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். உன் விருப்பப்படி அளித்திடுக. வினா வெங்கடேஷம் நநாதோ நநாத சதா வெங்கடேஷம் ஸ்மராமி ஸ்மராமி. ஹரே வெங்கடேஷ பிரசீத பிரசீத பிரியம் வெங்கடேஷ பிரயச்ச பிரயச்ச. உன்னை தவிர்ந்து வேறு இறைவன் உளன் என்று நான் கனவிலும் கருதவில்லை. ஆதலின் எப்பொழுதும் உன்னையே தியானித்துக் கொண்டிருக்கிறேன். அருள் செய்து நான் விரும்பியதை அல்லது எனக்கு நல்லது என்று உனக்கு தோன்றுகிறதோ அதனை தந்து அருளுக. ஸ்ரீ யதிராஜ வைபவம். வடுக நம்பி அருளிச் செய்தது. ததோ ஜகன்மங்கலம் பிங்கலாப்தே சைத்ராகர்ய சுக்லச்சத பஞ்சமீகே ஆத்ராபி தர்க்ஷேன யுதே ச வாரே ப்ருஹஸ்பதே சன்மிருகராஜலக்னே. அதன் பிறகு உலகிற்கே மங்களமளிக்கும் பிங்கள வருஷத்தில் சிறப்புற்ற சித்திரை மாதத்தில் சுக்லபக்ஷ பஞ்சமி திதியில் திருவாதிரை நட்சத்திரத்தோடு கூடிய வியாழக்கிழமை அன்று நன்மை மிக்க சிம்ஹ லக்னத்தில் ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தஹ. அஸ்ய ஸ்ரீ பகவதாஹ மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோஹ दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्तमाने व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये कुरोधि नाम संवत्सरे उत्तरायणे शुक्लपक्षे वसन्तऋतौ मेषमासे नवम्याम् अस्यां शुभतिथौ सौम्यवासर युक्तायाम् आश्लेषा नक्षत्रयुक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां शुभतिथौ श्रीभगवताज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये। ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் சித்திரை மாதம் ஆயில்ய நட்சத்திரம். மாறனேரி நம்பி, பிள்ளை உறங்காவில்லிதாசர் ஆகியோருடைய மாத நட்சத்திரம். பிள்ளை உறங்காவில்லிதாசர் பற்றிய சிறு குறிப்பு. பிள்ளை உறங்காவில்லிதாசரின் ஸ்ரீபாத தூளியின் பெருமை. அகலங்க நாட்டாழ்வான் ஒரு முறை தன் இருபுறமும் வண்டரும் சொண்டரும் பின்தொடர குதிரையேறி காவேரிக்கரையை வழியாகச் சென்று கொண்டிருந்தான். வழியில் அமணன் பாழி, அதாவது ஜைன ஆலயம் ஒன்று எதிர்பட்டது. அதன் மதிற்சுவரில் சிங்கத்தின் சிலையைக் கண்டான். அப்போது ஒரு வினோதம் செய்ய எண்ணினான். வண்டரையும் சொண்டரையும் பார்த்து, இதோ பெருமாள் கோயில், வணங்குங்கள் என்றான். விஷ்ணு கோயில்களிலும் மதில் மூலைகளில் சிங்கச்சிலை இடம்பெறுவதை அறிந்திருந்த அவ்விருவரும் பெருமாள் கோயில் என்றே எண்ணி அந்த ஜைனாலயத்தை வணங்கிவிட்டனர். பிறகுதான் அது சமணப்பள்ளி என்பதை அறிந்தனர். அறிந்து கொண்டதும் வணங்கத்தகாத தேவதையை வணங்கிவிட்டோமே என்று மனம் பதறி கீழே விழுந்து மூர்ச்சையானார்கள்.
இதனை அறிந்த பிள்ளை உறங்காவில்லிதாசர் அங்கு விரைந்து வந்து தமது ஸ்ரீபாத தூளியை அவர்கள் மீது இட்டதும் அவ்விருவரும் மூர்ச்சை தெளிந்து உணர்வு பெற்றார்கள். இந்த சம்பவத்தை திருவாய்மொழி ஈட்டில் 466 நம்பிள்ளை கல்வெட்டு போல் பொறித்து வைத்துள்ளார்கள். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழிக்கொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே.
Rama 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 Ram Rama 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 Ram Rama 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 Ram Rama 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 Sita Rama Rama Ram. ஜானகீகாந்தஸ்மரணம் ஜெய ஜெய ராம ராமா.
ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துக்கள். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய கருத்துக்கள் விசேஷமாகவும் அநேகமாகவும் அமைந்துள்ளன. அவற்றிலிருந்து சிலவற்றை எடுத்து அதற்குரிய கருத்தினோடும் கதையோடும் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்கிறோம். ஸ்ரீ வைஷ்ணவர்கள் கடைபிடிக்க வேண்டிய விதிமுறைகள். ஸ்நானம் செய்தல். கிழக்கு முகமாகவோ வடக்கு முகமாகவோ நின்று கொண்டு ஸ்நானம் செய்ய வேண்டும். இடுப்பில் வஸ்திரத்துடன் ஸ்நானம் செய்ய வேண்டும். ஸ்நானம் செய்யும் தீர்த்தத்தை கொஞ்சம் கையில் எடுத்துக்கொண்டு ஸ்ரீமத் பகவத் பாகவத ஆச்சாரிய ஸ்ரீபாத தீர்த்தம் என்று அனுசந்தித்து சிரத்தில் புரோட்சித்து கொள்ள வேண்டும்.
ஸ்ரீமத் பகவத் பாகவத ஆச்சாரிய சம்ஸ்லேஷத்துக்கு உறுப்பாக உடம்பை அலம்புகிறேன் என்று அனுசந்தித்து கொண்டே ஸ்நானம் செய்ய வேண்டும். தீர்த்தமாடிய பின் கொஞ்சம் தீர்த்தத்தை எடுத்து திருமண் குழைத்துள்ளதாகவும் ஸ்ரீசூர்ணம் குழைத்துள்ளதாகவும் பாவனை பண்ணி தீர்த்தத்தால் திருமண் அணிந்து கொள்ள வேண்டும். பின்பு உலர்ந்த ஆடைகளை உடுத்திக் கொள்ள வேண்டும். ராமானுஜேத்யேஷா சதுரா சதுரக்ஷரி. ராமானுஜ என்கிற திறம் பெற்ற 4 திருவக்ஷரங்கள். அந்த நாமாவை சொல்லிக்கொண்டே இந்த காரியங்களை செய்ய வேண்டும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.